Hi friends, welcome to our channel. நான் தான் உங்கள் MY Masala Yazhini. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய மசாலா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கி நம்ம குழம்பு தூளை வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, சமைச்சிருக்கீங்க. அவங்களோட ரிவ்யூலாம் எனக்கு ஷேர் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து சாம்பார் தூள் கேட்டீங்க, நீங்களே எங்களுக்கு சாம்பார் தூள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி மாதிரி கேட்டீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இதுதான் நம்ம அரைச்ச வந்து சாம்பார் தூள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த சாம்பார் தூளை வச்சு என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி சாம்பார் வைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். நீங்களும் நம்ம சாம்பார் தூள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னை மென்மேலும் சப்போர்ட் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thank you. வாங்க,
ஃபஸ்ட்டு சாம்பார் வைக்க ஒரு குக்கரில் தேவையான அளவு பருப்பு, நான் ரெண்டு பருப்பும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன், துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும். அதில் நாலு வெள்ளைப்பூடு, பருப்பு வேக கொஞ்சம் தண்ணி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பிறகு கொஞ்சோண்டு புளி தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் பண்ண போகிறது மாங்காய் சாம்பார். ஸோ அதுக்கான தேவையான காய்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி தண்ணியில் போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வடைச்சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சு கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயும் நான் போட்டுக்கிறேன். நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் புளிப்பு அதிகமாகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்மளோட சீக்ரெட் மசாலான மை மசால் சாம்பார் தூளை நான் ஆட் பண்ணிக்கிறேன். வேறு எந்த பொடியுமே நான் போடலை, நம்ம சாம்பார் தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சாம்பார் காய்களை வேக வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச புளி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பையும் நான் சேர்த்து தண்ணி சாம்பாருக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வீடு நல்லா மணமாக இருக்குது. சாம்பார் நல்லா கொதி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம மாங்காவை கட் பண்ணி போட்டு சிம்மில் போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நல்லா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். லாஸ்ட்டாக தாளிப்பு சேர்த்துடலாம். அதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய், அதில் கடுகு, ஜீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிடலாம். நல்லா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை லாஸ்ட்டாக சாம்பாரில் போட்டுடலாம். அவ்வளோதான், மை மசாலா சாம்பார் தூளில் ரெடி பண்ண சுவையான சாம்பார் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம மை மசாலா சாம்பார் தூள் வாங்கி. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.